மக்களே, எப்பயுமே தரமான பொருட்களுக்கு நம்மளுடைய மக்கள், முக்கியமா தமிழ் மக்கள் வந்து வரவேற்பு கொடுக்க தவறினதில்லை. ஸோ இந்த Bigg Boss சீசன் 9 பொறுத்த வரைக்கும் நேற்று அந்த Wild Card Entry ப்ரொமோக்கு முதல் மக்கள் மத்தியில் ஒரு தோட்ஸ் ஒன்று இருந்தது. என்ன அப்படின்னா, ஆபாசமா இருக்கு, வன்முறையா இருக்கு, கேவலமா இருக்கு, தரம் கெட்டு இருக்கு, அப்படியான ஒரு பேச்சுக்கள் தான் மக்கள் மத்தியில இருந்துச்சு. முக்கியமா குடும்ப ஆடியன்ஸ் மத்தியில சரி இந்த சீசனை புறக்கணிப்போமா அப்படின்னு இருந்தது. காரணம், எப்ப பார்த்தாலும் VJ Parvathy, கமருடின்னு, அப்புறம் வந்து கானா வினோத்து. ஸோ அப்போ மக்களுக்கு பிடிக்காத நபர்களை சுற்றியே அப்படியே போய் கொண்டிருந்தது. அதுவும் விஜே பார்வதியோட இரட்டை அர்த்த வார்த்தைகள், கேவலமான விடயங்கள், கேவலமான ஆடைகள். ஸோ அப்போ ஒருவேளை அவங்க ஆடைகளை பார்த்துட்டு தான் Bigg Boss ஐ வந்து அந்த யூனிஃபார்த்தை கொடுத்து விட்டாரோ தெரியல. ஸோ அப்படி டிவியை உடைக்கிற அளவுக்கு நாசப்படுத்தி கொண்டிருந்தாங்க. ஸோ அப்போ இந்த ஷோ, இந்த சீசன் 8 சீசன் பார்த்தா இந்த சீசனை முடிப்போமா விட்டுருவோமா அப்படின்னு மக்கள் மத்தியில் இருக்கக்கூட நேற்று ப்ரோமோ வந்துச்சு. சாதாரண ப்ரோமோல தமிழ் Bigg Boss வரலாற்றுல Wild Card என்ட்ரின்னா இப்படியான ஒரு ஸ்ட்ராங்கான போட்டியாளர்கள், அதுல மக்களுக்கு பிடித்த நபர்கள், ஒரு டைம்ல மக்கள் கொண்டாடின நபர்கள், இப்படியான Wild Card Entry இது வரைக்கும் தமிழ் Bigg Boss ல இல்ல. ஸோ அப்ப Vijay TV, Tamil Bigg Boss team இப்படியான போட்டியாளர்களை இதுக்குள்ள விடுறாங்க அப்படின்னா அந்த அளவுக்கு நாரடிச்சிருக்காங்க. முக்கியமா VJ Parvathy, கமருடீனு இப்படியான நபர்கள் இந்த ஷோவை நாரடிச்சிட்டாங்க. அப்புறம் அந்த கானா வினோத். ஸோ அப்போ அதனாலேயே Wild Card என்ட்ரில இந்த நபர்களை எடுத்து போட்டிருக்காங்க. சரி, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா Wild Card என்ட்ரியில முக்கியமா நான் இதில் சொல்ல வேண்டிய விடயம் என்னன்னா, Divya Ganesh அவர்கள், அப்புறம் Prajin அவர்கள், அவங்க வந்து சில வார்த்தைகள் டேக் வந்து சொல்லியிருப்பாங்க. Divya Ganesh அவர்கள் அப்புறம் அவங்களுடைய கமருடீன், அதாவது அவங்களால I think நிறைய இடங்கள்ல போகுது. கமருடீன் வந்து ஏமாத்தினா இப்படி பண்ணா, கமருடீன் நிறைய பேர் ஏமாத்திருக்காரு, நிறைய வீடியோக்கள் பார்த்து கொண்டு தான் இருக்கேன், அதை பத்தி தான் நான் சொல்லி கொண்டிருக்கேன், ஆரம்பத்திலேருந்தே நான் சொல்லி கொண்டிருக்கேன். ஸோ அவர் நிறைய பேர்கிட்ட விளையாடி இருக்காரு, வன்முறை பண்ணியிருக்காரு. இந்த சாப்பிட்றேன் அப்படின்ற மாதிரியான பார்வையில பார்த்து பல பேர் விலகி இருக்காங்க. அவர் கூட ஒர்க் பண்ண மாட்டோம், நடிக்க மாட்டோம், செட்லேயே நிறைய விடயங்கள் அவர் வந்து எல்லை மீறி இருக்காரு. ஸோ இன்னொரு பக்கம் VJ Parvathy முதுகுல அந்த கனி அவர்கள் சொன்னது போல VJ Parvathy கூட மனுஷன் ஒர்க் பண்ண மாட்டான். அது ஒரு ப்ரொஜெக்டா இருந்தாலும் சரி, சீரியலா இருந்தாலும் சரி, விளம்பரங்களா இருந்தாலும் சரி, இல்ல நட்பா இருந்தா கூட முதுகுல குத்துற நபர். ஸோ அப்ப இப்படிப்பட்ட நபர்கள் வந்து அவங்களோட வெளியில லைஃப்லயுமே நம்ம Bigg Boss பாக்குற மாதிரி தான் ஃபுல்லா டாக்ஸிக்ஸ், ஃபுல்லா நெகட்டிவிட்டியா இருந்திருக்காங்க. அப்ப இப்படிப்பட்ட நான் கூட்டம் ஒன்னா சேரைக்குள்ள இந்த ஷோ எப்படி பார்க்க முடியும்? எப்படி எப்படி உள்ளுக்குள்ள இருக்கிறவங்கள எப்படித்தான் தாங்கி கொண்டிருக்காங்களோ தெரியல. கோபம் வந்து அடிச்சு போட்டு போயிடணும் அந்த அளவுக்கு இவங்களை தொல்லை இருந்துச்சு. ஸோ அப்ப மக்களோட கருத்துக்கள் அதை வந்து Divya Ganesh அவர்களும் முக்கியமா Prajin அவர்களும் சொன்ன மாதிரி தான் நான் பேசுற வரைக்கும் தெரியுது. அதுல முக்கியமா Divya Ganesh அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா விஜய் பார்வதிக்கு செருப்படி கொடுத்திருக்காங்க, கமர்டினுக்கு செருப்படி கொடுத்திருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ஏன்னா ஃபயரா பண்றேன் அப்படின்னாலும் அவங்க ஜீரோ, அந்த பழக்க வழக்கம் அவங்களோட செயல் ஒன்றுமே இல்லையே, வெறும் கத்துத்தான், வெறும் கத்துத்தானே ஒழிய அதுல ஒரு பாயிண்ட்டுமே இல்லை, ஒரு உருப்படியான கொண்டுமே இல்லையே. 21 நாள் இந்த விஜய் பார்வதி உள்ளுக்கு இருந்திருக்கு. என்ன உருப்படியா பண்ணிருக்காங்க, என்ன உருப்படியா பேசியிருக்காங்க, ஏதாவது ஒரு நல்ல விடயத்தை நம்ம சொல்ல முடியுமா? இப்ப Bigg Boss ஷோவை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு முறையுமே ப்ரொமோல வர்றது மேட்டர் இல்லை, வந்து நீ என்ன உருப்படியா பண்ற அப்படின்றதான். ஆரி அவர்கள் எத்தனை ப்ரொமோல வந்தாங்க, ஆரி அவர்கள், முத்துக்குமரன் அவர்கள் எத்தனை ப்ரொமோல வந்தாங்க, ராஜு ஜெயமோகன் அவர்கள், பிரியங்கா அவர்கள் எத்தனை, பிரியங்கா டஷ்பாண்டே மேம் அவர்கள் எத்தனை ப்ரொமோக்கள் வந்தாங்க, ஏன் நம்ம தாமரை செல்வி மேம் எத்தனை ப்ரொமோக்கள் வந்தாங்க. அப்ப அவங்க அவங்க வரைக்குள்ள அது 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 டிஃப்ரெண்டா இருக்கும், நல்லா இருக்கும். ஆனா இங்க வந்து ஃபுல்லா கர்மமா கிடக்கு. விஜய் பார்வதி, கமருடினு, கானா வினோத், கர்மம் பிடிச்ச மாதிரி கிடக்குது, ஃபுல் ஆஃப் நெகட்டிவிட்டியா இருக்கு. ஸோ அப்ப அதை வந்து அழகா Divya Ganesh அவர்கள் சொல்லியிருந்தாங்க, ஜீரோ வெறும் ஃபயர் தான், ஏதோ கத்துது, ஆனா அது என்னத்துக்கு கத்துது, எதுக்கு கத்துது, உருப்படியா கத்துது, ஒண்ணுமே வந்து புரியல. ஸோ இது மக்களோட கருத்து. இன்னொரு பக்கம் Prajin அவர்கள் சொன்னாங்க, சத்தியமா நான் வந்து எந்த சீசனுமே நான் இப்படி ரிவ்யூ பண்ணல மக்கள், இவ்வளவு கோபம் வந்தது இல்லை, அவ்வளவு தூரம் கேட்க முடியாத ஆபாச வார்த்தைகள். இப்ப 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 கூட எனக்கு காது கூசுது, விஜய் பார்வதியும் கமருடியும் அந்த சாப்பிட்ற இடத்துல வச்சு அந்த பேசின விடயம், கவர் போட்டு சாப்பிடுவேன் நான். என்னோட 5 வருஷம் ரிவ்யூ பார்க்குறவங்களுக்கு தெரியும், இப்படியான எந்த விடயத்தையும் நான் எந்த ஷோலையும் இப்படி பண்ணாங்க அப்படின்னாங்க நான் ரிவ்யூ பண்ணதே இல்லை. இதுல மட்டும்தான் இந்த ரெண்டு கர்மம் பிடிச்ச போட்டியாளர்களும் அவ்வளவு பயம் இல்லாம இத்தனை மக்கள் பாக்குறாங்கன்னு இல்லாம இப்படி பண்ணு பேசுதுகள். இந்த ஷோல எப்படி பண்றாங்கன்னா அப்ப கேமரா இல்லாத இடத்துல எவ்வளவு பண்ணிருப்பாங்க, எவ்வளவு கேவலமா நடந்துக்குவாங்க. சோ அப்ப நம்ம பேச வேண்டிய இதை வந்து Prajin அவர்கள் எல்லாம் சொன்னாங்க, சொல்லியிருந்தாங்க, நாவடக்கம் இல்லை, பழக்க வழக்கம் சரியில்லை அப்படின்ற விடயங்களை Prajin சொன்னதை எனக்கு Prajin மீது இன்னும் எதிர்பார்ப்பை வந்து கூட்டிச்சு. முக்கியமா Prajin அவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த காதலிக்க நேரமில்லை சீரியல் அதுல பயங்கரமான ஒரு ஃபேமஸ். அந்த டைம்ல எல்லாம் Prajin அவர்களை போல ஹஸ்பண்ட் கிடைக்கணும், லவ்வர் கிடைக்கணும்னு இருந்தவங்க பல பேர். ஸோ பல ஆண்கள் தாங்களா பிரஜினா நினைச்சு சுத்தி கொண்டு இருந்தவங்க பல பேர், காலேஜ் பசங்கள்ல வேலை செய்யறவங்க அப்படி எல்லாருக்குமே. ஸோ அப்போ அவங்க எல்லாம் இவர் இந்த Bigg Boss சீசன் 9ல Wild Card என்ட்ரியா வாரார் அப்படின்னு திரும்ப வந்திருக்காங்க. ஈவன் Bigg Boss ஐ பார்க்காதவங்க இவருக்காக திரும்ப வந்திருக்காங்க. இது வந்து அந்த Bigg Boss சீசன் 9ஓட மேக்கர்ஸுக்கு கொடுத்த மிகப்பெரிய வெற்றி தான். இன்னும் உள்ளுக்குள்ள போவேல ஒரு ப்ரொமோ வந்துச்சு, தாறுமாறான ரெஸ்பான்ஸ் இவருக்கு, அது பார்க்க ஹாப்பியா இருக்கு. அது முக்கியமான விடயம் அந்த காதலிக்க நேரமில்லை பாட்டு அது ட்ரெண்டிங்கா போகுது.
ஆல்வேஸ் அது ட்ரெண்டிங் தான், அதை எப்போ பார்த்தாலும் ஃப்ரெஷ்ஷாக பார்க்குற மாதிரி தான் இருக்கும். பட் இவருடைய அந்த ப்ரொமோ வந்ததுக்கு அப்புறம் அது எபிக் மூட்ல போகுது. அதுல இன்னொரு ஹைலைட் என்னன்னா, இவருடைய மனைவி சந்திராமி அவர்கள் அவங்களும் Wild Card என்ட்ரியா வர்றாங்க. இதுல ஒரு ட்விஸ்ட் இருக்குமா அப்படின்னு மாதிரி தான் எனக்கு இருக்கு. கபில் சென்ட்ரி அப்படின்னு தான் சொன்னாங்க, ஆனா ப்ரோமோ கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கு. தெலுங்குல மலையாளத்துல வந்து பாத்தீங்கன்னா கபிள்ஸ் அப்படின்னு கூட ரெண்டு பேரும் ஒண்ணுதான். அதாவது ரெண்டு பேரா இருந்தாலும் ஒரு ஓட் படி தான் பார்ப்பாங்க. ஒருத்தங்க அவுட்டுனா இன்னொருத்தங்க அவுட்டு, ஒருத்தங்க கேப்டனா இன்னொருத்தங்களுக்கு கேப்டன், ஒருத்தங்க வின்னர்னா இன்னொருத்தங்களுக்கு வின்னர். அந்த மெத்தட்ல இந்த வாட்டி தமிழ்லையும் அப்படி ஒரு புதுசா கொண்டு வர போறாங்களா, இல்ல ரெண்டு பேருமே தனித்தனியாக கொண்டு வர போறாங்களா அப்படின்னு எனக்கு தெரியல. தெலுங்குல ரெண்டு விதமா நடந்துச்சு. ஃபர்ஸ்ட் வந்து ஒரு சீசன்ல கபில்ஸா வந்து அவங்க ஒருத்தங்க அவுட் ஆகணும்னா இன்னொருத்தவங்க அவுட் ஆனாங்க. அடுத்த சீசன்ல அதே மாதிரி வந்து நாகார்ஜுனா சார் அவர்கள் ஒரு 4 வீக்குக்கு அப்புறம் பிரிச்சு விட்டுட்டாங்க. இனிமேல் வந்து நீங்க வந்து ரெண்டு பேர் ஒரு ஓட்டு இல்ல, ரெண்டு பேர் ரெண்டு ஓட்டு தான். ஸோ நீங்க வந்து இண்டிவிஜுவலா ப்ளே பண்ணிக்கலாம், அந்த கபிள்ஸ்ன்றது இப்ப இல்ல அப்படின்ற மாதிரி பிரிச்சு விட்டாங்க. அதுவும் வந்து நல்லா தான் இருந்தது. ரெண்டு யூடியூபர்ஸ் மரியா அண்ட் இன்னொருத்தவங்க, அவங்களோட பேர் தெலுங்குல இருக்காங்க, ஃபேமஸான நபர்கள். ஸோ அப்போ அப்படி வந்து இங்கே நடக்குமா அப்படின்னு எனக்கு தெரியல. என்னை பொறுத்த வரைக்கும் தனித்தனியாக ப்ளே பண்ணாங்கன்னா நல்லா இருக்கும். பட் ஸோ என்ன எதிர்பார்ப்பு வந்து விஜே அர்ச்சனா அவர்கள் பண்ண சம்பவத்தை இந்த சீசன்ல இந்த 4 Wild Card entry Prajin, Chandrami, Divya Ganesh, Amit, இந்த 4 பேர்ல யாராவது பண்ணுவாங்களா, பண்ண முடியுமானா என்னை பொறுத்த வரைக்கும் 100% சான்ஸ் இருக்கு. ஏன்னா இன்னும் இந்த Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கிற பேர் வந்து இன்னும் ஸ்ட்ராங் ஆகல, இன்னும் ஆட்டம் ஆரம்பிக்கவே இல்லை. இன்னும் ஃப்ரெஷ்ஷாக ஃபர்ஸ்ட் டே போனா எப்படி இருக்குமோ அப்படிதான் இந்த சீசன் 9ல ஆட்டம் இருக்கு. ஸோ அதுவும் Wild Card என்ட்ரியில் போடுறாங்க தரமான போட்டியாளர்கள். அமித் அவர்களை பொறுத்த வரைக்கும் கன்னட Bigg Bossல வந்து ஃபர்ஸ்ட் சீசன் செகண்ட் சீசனுக்கு அவர் தான் வாய்ஸ் கொடுத்துருக்காரு. ஸோ அப்போ அவருக்கு அந்த ஆட்டம் இன்னுமே அதை பற்றி ஒரு நாலேஜ் ஒன்று இருக்கும். ஸோ அப்போ 4 பேருமே எனக்கு தெரிஞ்சு ஸ்ட்ராங் கண்டஸ்டன்ஸ் தான், சரிங்களா? அதே நேரத்தில் வீட்டுக்குள்ள தேவையில்லாத நிறைய இது இருக்கு. அப்போ அந்த தேவையில்லாததை க்ளீன் பண்றதுக்கு நல்லா இருக்கும், சரிங்களா? ஒன்னொன்னா வெளியில் அனுப்பிடலாம். தேவையில்லாத மிக்சர் நிறைய இருக்கு, தேவையில்லாத குப்பைகள் நிறைய இருக்கு. அதுகளை அனுப்பி போட்டு இவங்க வந்து கேம் ஆடினாங்க அப்படின்னா செமையா இருக்கும். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இந்த 4 பேருமே என்னோட அவங்கள பார்த்தோன்னே எனக்கு ஸ்ட்ராங்குன்னு தோணுச்சு, பிடிச்சிது, சரிங்களா? நீங்க இந்த Wild Card என்ட்ரியை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. உங்களுடைய கருத்துக்கள் இருந்துச்சுன்னா சொல்லுங்க, அதை பற்றி அடுத்த வீடியோவில் பேசலாம். ஃபர்ஸ்ட் டைம் வந்துருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்கள் கேள்விகள் இருந்துச்சுன்னா கேளுங்க, லைக் பண்ணுங்க. நன்றி.